அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களில் ஒன்றாக ராகு கேது கருதப்பட்டாலும் இவை வான்மண்டலத்தில் நிஜமாக இருக்கும் கிரகங்கள் அல்ல, நிழல் கிரகங்கள் ஆகும். சூரியனை பூமி சுற்றும் பாதை மற்றும் பூமியை சந்திரன் சுற்றும் பாதை, இவை இரண்டும் சந்திக்கும் புள்ளிகளே ராகு மற்றும் கேது ஆகும். இதில் வடக்கு புள்ளி ராகு எனவும் தெற்கு புள்ளி கேது எனவும் அழைக்கப்படுகின்றது. இவ்விரு கிரகங்களும் எப்போதும் ஒன்றுக்கொன்று நேர் எதிராக 180 பாகையில் நிற்கும். மேலும் இவை எப்போதும் பின்னோக்கியே நகரும். ராகு கேதுக்கள் ஒரு ராசியை கடக்க 1.5 வருடங்களாகும். இந்த ராகு கேது வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி மாலை 7:40 மணிக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பெயர்ச்சி ஆகின்றது. ராகு மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும் கேது கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகி டிசம்பர் 2, 2026 வரை அங்கேயே இருக்கும். இந்த ராகு கேது பெயர்ச்சி 12 ராசிகளுக்கும் என்னென்ன பலன்களை தரப்போகிறது என்பதை பற்றி விரிவாக காண்போம். மேஷ ராசி நண்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு மிகவும் சிறப்பான பலன்களை தரக்கூடியதாக அமையும். ராகு லாபஸ்தானமான 11ஆம் வீட்டில் சஞ்சரிப்பது உங்களின் வருமானத்தை பெருக்கும். இதுவரை தடைப்பட்டிருந்த பணவரவு சீராகும். எதிர்பாராத தனலாபம் உண்டு. தொழிலில் முன்னேற்றம், பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. மூத்த சகோதரர்கள் மற்றும் நண்பர்கள் வழியில் அனுகூலம் உண்டு. சமூகத்தில் உங்களின் செல்வாக்கு உயரும். விருப்பங்கள் நிறைவேறும் காலம் இது. கடவுள் அனுகிரகம் அதிகம் உண்டு. வாகன யோகம் உண்டு. அளவுக்கு அதிகமான ஆசை உண்டு. அரசியல் ஈடுபாடு உண்டு. கேது பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் பிள்ளைகள் தொடர்பான விஷயங்களில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகளின் கல்வி அல்லது ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படலாம். காதலில் அதிக நாட்டம் செல்லும். பங்கு சந்தை, லாட்டரி, குதிரை பந்தயங்கள் போன்ற சூதாட்டங்களை தவிர்ப்பது நல்லது. கலைத்துறையினருக்கு தடைகள் விலகி சாதிக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆன்மீகம் மற்றும் தத்துவத்தில் நாட்டம் அதிகரிக்கும்.
கேதுவால் உண்டாகும் தடைகளை நீக்க விநாயகர் பெருமானை அருகம்புல் சார்த்தி வழிபடவும். திருப்பாம்பரம் அல்லது கும்பகோணம் நாகேஸ்வரம் கோயிலுக்கு சென்று ராகு கேதுவை வழிபடலாம். நிறைந்த லாபம் மற்றும் செய்யும் காரியங்களில் வெற்றி பெற ஏழை மற்றும் முதியோர்களுக்கு உதவலாம். நன்றி. ரிஷப ராசி நண்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு தொழில் ரீதியாக முக்கிய மாற்றங்களை கொண்டு வரும். ராகு ஜீவனஸ்தானமான 10ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் உங்களின் உத்தியோகம் அல்லது தொழிலில் பெரிய முன்னேற்றத்தை தரும். புதிய பொறுப்புகள் தேடி வரும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளன. வெளிநாடு அல்லது வெளியூர் தொடர்பான வேலை வாய்ப்புகள் அமையலாம். பணியிடத்தில் சில சவால்களும் வரலாம். அவற்றை திறமையாக கையாள்வீர்கள். தந்தையுடன் கருத்து வேறுபாடு உண்டு. விட்டு கொடுத்து செல்வது நன்று. ஒன்றுக்கும் மேற்பட்ட வருமானம் உண்டு. கேது சுகஸ்தானமான 4ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் வீடு, வாகனம், சொத்து போன்ற விஷயங்களில் கவலைகளை தரலாம். வீட்டு சூழலில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பொறுமை தேவை. மன அமைதியை கடைபிடிக்க முயற்சி செய்ய வேண்டும். சுகபோகங்களில் நாட்டம் குறையும். தாயாருடன் அனுகூலம் உண்டு. கல்வி சிறப்பாக இருக்கும். தொழிலில் மேன்மை பெறவும் தடைகள் நீங்கவும் பைரவ வழிபாடு செய்வது சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமை அன்று ராகு காலத்தில் பைரவரை வணங்கலாம். பசுமாட்டிற்கு பழங்கள் அல்லது அகத்திக்கீரை கொடுக்கலாம். வயதான பெண்களுக்கு உதவலாம். நன்றி. மிதுன ராசி நண்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு பொதுவாக அனுகூலமான பலன்களையே தரும். ராகு பாக்கியஸ்தானமான 9ஆம் வீட்டில் சஞ்சரிப்பது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் நீண்ட தூர பயண வாய்ப்புகளையும் வழங்கும். உயர்கல்வி குறித்த கனவுகள் நிறைவேறும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் வரலாம். தந்தை மற்றும் குருமார்களுடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாத்திக எண்ணங்கள் மேலோங்கும். கடவுளே இல்லை என்ற எண்ணங்கள் மனதில் ஓடும். வெளிநாட்டு பயணம் உண்டு.
குலதெய்வ வழிபாட்டில் தடையுண்டு. கேது தைரியஸ்தானமான 3ஆம் வீட்டில் சஞ்சரிப்பது உங்களின் தைரியத்தையும் துணிச்சலையும் அதிகரிக்கும். முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். தகவல் தொடர்பு விஷயங்களில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். இளைய சகோதரர்கள் மற்றும் மாமனார் வழியில் விரயங்கள் வரும். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. உங்கள் பேச்சு திறமையால் காரியங்களை சாதிப்பீர்கள். எழுத்து, ஊடகம் தொடர்பான துறையினருக்கு அனுகூலம் உண்டு. குலதெய்வ வழிபாடு மிகவும் அவசியம். குலதெய்வ கோயிலுக்கு சென்று வருவது சிறந்தது. ஆஞ்சநேயர் வழிபாடு நன்மை தரும். நன்றி. கடகராசி நண்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு திடீர் மற்றும் எதிர்பாராத நிகழ்வுகளை கொண்டு வரலாம். ராகு அஷ்டமஸ்தானமான 8ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டத்தை குறிக்கிறது. ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. விபத்துக்கள், தேவையற்ற பிரச்சனைகளில் சிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். மறைமுகமான வழிகளில் பணவரவு அல்லது கூட்டு தொழில் மூலம் ஆதாயம் வரலாம். ஆனால் இதில் எச்சரிக்கை அவசியம். ஆராய்ச்சி, ஜோதிடம் போன்ற மறைமுக அறிவியலில் ஆர்வம் உண்டாகும். கணவன் மனைவி உறவுக்குள் விரிசல் உண்டு. கேது தனம், குடும்பம், வாக்குஸ்தானமான 2ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். நிதானம் மற்றும் அறிவாளித்தனத்துடன் பேச்சு வெளிப்படும். வார்த்தைகள் சில சமயங்களில் கடுமையாக வெளிப்படலாம். பண விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். நிதி நிலைமை சற்று ஏற்ற இறக்கமாக இருக்கும். சேமிப்பது சற்று சவாலாக இருக்கலாம். அஷ்டம ராகுவால் உண்டாகும் எதிர்பாராத நிகழ்வுகள், ஆரோக்கிய பாதிப்புகள் குறைய துர்க்கை அம்மனை வழிபடவும். ராகு காலத்தில் துர்க்கை சன்னதியில் எலுமிச்சை தீபம் ஏற்றவும். குடும்பத்தில் தனவரவு சீராக அமைய வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றலாம். சிம்மராசி நண்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு ஒரு முக்கியமான பெயர்ச்சி. ஏனெனில் கேது உங்கள் ராசியிலே சஞ்சரிக்கிறார். கேது 1ஆம் வீட்டில் சஞ்சரிப்பது உங்களை பற்றியும் உங்கள் அடையாளம் பற்றியும் சிந்திக்க தூண்டும். சுய பரிசோதனை அதிகரிக்கும். சில சமயங்களில் தனிமையை விரும்ப நேரிடும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தேவையற்ற குழப்பங்கள், மனக்குழப்பங்கள் வரலாம். தன்னம்பிக்கை சற்று குறைய வாய்ப்புண்டு. கௌரவம் அதிகரிக்கும்.
ஓயாது உழைக்க தோன்றும். யாரிடமும் ஒட்ட மாட்டீர்கள். பெயர் புகழ் உண்டு. கணவன் மனைவி ஒரே இடத்தில் இருக்க முயற்சிக்க வேண்டும் இந்த காலத்தில். ராகு களத்திரஸ்தானமான 7ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் கணவன் மனைவி உறவில் சில சவால்களும் எதிர்பாராத நிகழ்வுகளும் ஏற்படலாம். விட்டு கொடுத்து செல்வது அவசியம். தொழிலில் கூட்டாளிகளுடன் உறவில் கவனம் தேவை. புதிய கூட்டாளிகள் சேரும்போது எச்சரிக்கை தேவை. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க வாய்ப்புண்டு. ஆனால் சில குழப்பங்கள் அல்லது தாமதங்கள் இருக்கலாம். சமூக தொடர்புகளில் கவனம் தேவை. தொழிலில் பொருளாதாரம் மிக சிறப்பு. தாயுடன் முரண்பாடு உண்டு. ஜென்மகேதுவின் தாக்கத்தை குறைக்க விநாயகர் பெருமானை தொடர்ந்து வழிபடவும். களத்திரஸ்தான ராகுவால் உறவுகளில் உண்டாகும் சிக்கல்கள் குறைய கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இருவரும் சேர்ந்து நாக தேவதையை வழிபடலாம். கன்னிராசி நண்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு மிகவும் சாதகமான பலன்களை தரக்கூடியது. ராகு ருண ரோக சத்ருஸ்தானமான 6ஆம் வீட்டில் சஞ்சரிப்பது கடன், நோய், எதிரிகள் தொல்லைகளிலிருந்து விடுதலை குறிக்கிறது. வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். போட்டிகளில் சிறந்து விளங்குவீர். தைரியமும் துணிச்சலும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் உண்டு. ஆரோக்கிய குறைபாடு உண்டு. வம்பு வழக்குகளில் வெற்றி பெறுவீர்கள். இருப்பினும் தொழிலில் புதிய முதலீடுகளில் கவனம் தேவை. புதிதாக கடன் வாங்குவதை தவிர்க்கவும். உணவு பழக்கங்களில் கவனம் தேவை. ஃபுட் பாய்சன் ஆக வாய்ப்புண்டு. கேது விரயஸ்தானமான 12ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் வெளிநாட்டு தொடர்புகள் அல்லது வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டு வருமானம் உண்டு. ஆன்மீக விஷயங்களில் மிகுந்த ஈடுபாடு உண்டாகும். தியானம், யோகா போன்றவற்றில் நாட்டம் அதிகரிக்கும். தேவையற்ற செலவுகள் வரலாம். ஆனால் அவை சுப செலவுகளாக அமையக்கூடும். தூக்கமின்மை அல்லது கனவு தொல்லைகள் ஏற்படலாம். தனிமையில் சிந்திப்பது அல்லது செயல்படுவது நன்மை தரும். மோட்சம் குறித்த சிந்தனைகள் மேலோங்கும். கடுமையாக உழைப்பர். கெட்ட நண்பர்கள் சகவாசம் ஆகாது. 6ஆம் இடத்தில் உள்ள ராகுவால் வெற்றிகள் குவிய செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபடவும். முடிந்தால் கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம். 12ஆம் இடத்தில் உள்ள கேதுவால் ஆன்மீக முன்னேற்றம் பெற தியானம், யோகா போன்ற பயிற்சிகளில் ஈடுபடலாம். புனித யாத்திரைகள் மேற்கொள்ள திட்டமிடலாம். திருச்செந்தூர் அல்லது பழனி போன்ற முருகன் கோவிலுக்கு சென்று வரலாம். நன்மை பயக்கும். நன்றி.
துலாம் ராசி நண்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியம், புத்திரர், கலை, லாபம் ஆகியவற்றில் கவனம் செலுத்தும். ராகு புத்திரஸ்தானமான 5ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் பிள்ளைகள் தொடர்பான விஷயங்களில் அதிக நாட்டம் இருக்கும். பிள்ளைகளின் முன்னேற்றத்திற்காக பாடுபடுவீர்கள். கலை, இலக்கியம், ஆக்கத்திறன் போன்றவற்றில் சிறந்து விளங்குவீர்கள். காதல் விவகாரங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். திடீர் அதிர்ஷ்ட லாபங்கள் கிடைக்க வாய்ப்புண்டு. ஆனால் கவனமாக இருக்க வேண்டும். பூர்வ புண்ணிய பலன்கள் கிடைக்கும். பூர்வீக சொத்தில் பிரச்சனை உண்டு. சூதாட்டத்தில் பண இழப்பு உண்டு. தீய பழக்கங்களால் பிரச்சனை உண்டு. கேது லாபஸ்தானமான 11ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் பணவரவு இருக்கும். ஆனால் சில சமயங்களில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது. மூத்த சகோதரர்கள் மற்றும் நண்பர்கள் உறவில் கருத்து வேறுபாடு வரலாம். சமூக வட்டாரத்தில் ஒதுங்கி இருக்க நேரிடும். உங்களின் நீண்ட நாள் ஆசைகள் சிலவற்றை நிறைவேற்றிக் கொள்ள தடைகள் வரலாம். எதிர்பாராத வழிகளில் சில ஆதாயங்கள் கிடைக்கக்கூடும். வருமானத்தில் ஏற்ற இறக்கங்கள் மாறி மாறி வரும். இருப்பினும் சிறப்பாக இருக்கும். 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் நற்பலன்கள் பெற குலதெய்வ வழிபாட்டை தொடரவும். பிள்ளைகளின் ஆரோக்கியம் மற்றும் கல்வி மேம்பட அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யலாம். ஆதரவற்ற மாணவர்களுக்கு உதவலாம். பண விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். திடீர் செலவுகளை தவிர்க்கவும். வாரந்தோறும் துர்க்கை அம்மனை வழிபடலாம். நன்றி. விருச்சிக ராசி நண்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு வீடு, சுகம், தொழில் ஆகியவற்றில் மாற்றங்களை கொண்டு வரலாம். ராகு சுகஸ்தானமான 4ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் வீடு கட்டுதல், வாங்குதல், புதுப்பித்தல் போன்ற வேலைகள் நடக்க வாய்ப்புண்டு. வாகன வசதி பெருகும். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது. தாயாரின் ஆரோக்கியம் சீராகும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முதலீடு செய்யலாம். இருப்பினும் மனதில் ஒருவித சஞ்சலம் இருந்து கொண்டே இருக்கும். விவசாயத்தில் நல்ல ஆர்வம் வரும். கேது ஜீவனஸ்தானமான 10ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் உங்களின் தொழில் அல்லது உத்தியோகத்தில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். பணியிடத்தில் திருப்தியின்மை உண்டாகலாம். வேலையை விட்டுவிடலாமா என்ற எண்ணம் வரலாம். உயர் அதிகாரிகளிடம் கவனமாக பழக வேண்டும். தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆன்மீகம் சார்ந்த தொழில்களில் ஈடுபட ஆர்வம் வரலாம்.
திடீர் இடமாற்றம் அல்லது பணிமாற்றம் நிகழலாம். சுகஸ்தான ராகுவால் வீட்டு சூழல் மேம்பட பசுக்களுக்கு வாழைப்பழம் அல்லது அகத்திக்கீரை கொடுக்கவும். ஜீவனஸ்தான கேதுவால் தொழிலில் உண்டாகும் மாற்றங்களுக்கு பணியில் அதிக கவனம் செலுத்துவது நன்று. ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய நமஸ்காரம் செய்யலாம். நன்றி. தனுசு ராசி நண்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு நல்ல காலமாக இருக்கும். ராகு தைரிய வீரியஸ்தானமான மூணாம் வீட்டில் சஞ்சரிப்பது உங்களின் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றியை தரும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். இளைய சகோதரர்கள் மூலம் அனுகூலம் உண்டு. குறுகிய தூர பயணங்கள் அதிகரிக்கும். தகவல் தொடர்பு துறையினருக்கு இது ஒரு பொன்னான காலம். எழுத்து பேச்சு திறமையால் சாதிப்பீர்கள். நட்புகள் அதிகரிக்கும். விளையாட்டின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். கேது பாக்கியஸ்தானமான 9ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நீண்ட தூர பயணங்கள் சில சமயங்களில் ரத்தாகலாம் அல்லது அலைச்சலை தரலாம். குலதெய்வ வழிபாட்டில் சில தொய்வுகள் ஏற்படலாம் அல்லது புதிய சிந்தனைகள் வரலாம். குரு வழிகாட்டிகள் விஷயத்தில் சிறு மனக்கசப்பு உண்டாகலாம். தத்துவம், மதம் குறித்த கருத்துக்களில் மாற்றங்கள் ஏற்படலாம். பூர்வீக சொத்து விஷயங்களில் கவனம் தேவை. தைரியஸ்தான ராகுவால் முயற்சிகள் வெற்றி பெற ஆஞ்சநேயரை வழிபடவும். செவ்வாய் அல்லது வியாழக்கிழமைகளில் அனுமன் சாலிசா பாராயணம் மேற்கொள்ளலாம். பாக்கியஸ்தான கேதுவால் தந்தை குரு உறவுகள் மேம்பட பெரியோர்களையும் குருமார்களையும் மதிக்கவும். அவர்களிடமிருந்து ஆலோசனைகளை பெறலாம். விநாயகர் வழிபாடு நன்று. மகர ராசி நண்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு தனம், குடும்பம், வாக்கு ஆகியவற்றில் கவனம் செலுத்தும். ராகு தனம், குடும்பம், வாக்குஸ்தானமான இரண்டாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் உங்களின் சுப செலவினங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்புண்டு. பேச்சில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். வார்த்தைகள் சில சமயங்களில் மற்றவர்களை புண்படுத்தலாம். உணவு விஷயத்தில் நாட்டம் அதிகரிக்கும். குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். கல்வி தடை உண்டு. கேது ஆயுள் அஷ்டமஸ்தானமான 8ஆம் வீட்டில் சஞ்சரிப்பது சில திடீர் மற்றும் எதிர்பாராத நிகழ்வுகளை கொண்டு வரலாம். ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மறைமுகமான விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும்.
கூட்டு தொழில், பங்கு சந்தை போன்ற விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. வம்பு வழக்குகள் வர வாய்ப்புண்டு. சில சமயங்களில் பயம் அல்லது கவலைகள் ஏற்படலாம். ஆன்மீகம் மற்றும் ஆராய்ச்சியில் கவனம் செலுத்துவது நன்மை தரும். இரண்டாம் இடத்தில் உள்ள ராகுவால் பணவரவு சீராக, குடும்பத்தில் ஒற்றுமை நிலவ குடும்பத்துடன் சேர்ந்து குலதெய்வ வழிபாடு செய்யலாம். பண விஷயங்களில் சிக்கனத்தை கடைபிடிக்கவும். எட்டாம் இடத்தில் உள்ள கேதுவால் திடீர் சிக்கல்கள், ஆரோக்கிய பிரச்சனைகள் குறைய லட்சுமி நரசிம்மரை வழிபடலாம். செவ்வாய்க்கிழமைகளில் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் மந்திரங்கள் ஜபிக்கலாம். வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டும். நன்றி. கும்பராசி நண்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்கள் ராசியிலே ராகு சஞ்சரிப்பதால் முக்கிய மாற்றங்களை கொண்டு வரும். ராகு ஒன்றாம் வீட்டில் சஞ்சரிப்பது உங்களின் ஆசைகளையும் லட்சியங்களையும் அதிகரிக்கும். உங்களை பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். புதிய முயற்சிகளை துணிச்சலுடன் மேற்கொள்வீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. சில சமயங்களில் குழப்பமான மனநிலை ஏற்படலாம். உங்களின் தோற்றம் மற்றும் நடவடிக்கைகளில் மாற்றம் உண்டாகலாம். பழக்க வழக்கங்களில் கவனம் தேவை. அவசர குணம், முன்கோபம் ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். சுகபோக வாழ்வினை விரும்புவீர். கேது களத்திரஸ்தானமான ஏழாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் கணவன் மனைவி உறவில் சில சவால்கள் ஏற்படலாம். அந்யோன்யம் குறைய வாய்ப்புண்டு. விட்டு கொடுத்து செல்வது நன்று. தொழிலில் கூட்டாளிகளுடன் மனக்கசப்பு ஏற்படலாம். பொது வாழ்க்கையில் ஆர்வம் குறையும். சமூகத்தில் ஒதுங்கி இருக்க நேரிடும். திடீர் பிரச்சனைகள் அல்லது கருத்து வேறுபாடுகள் வரக்கூடும். பொறுமையுடன் செயல்படுவது அவசியம். ஜென்ம ராகுவின் தாக்கத்தை குறைக்க உங்களை பற்றிய சிந்திப்பதை சற்று குறைத்து சமூகத்தில் பயனுள்ள செயல்களில் ஈடுபடலாம். உணவு தானம் செய்யலாம். களத்திரஸ்தான கேதுவால் உறவுகளில் உண்டாகும் சிக்கல்கள் குறைய வாழ்க்கை துணையுடன் மனம் விட்டு பேச வேண்டும். விட்டு கொடுத்து செல்வது அவசியம். இருவரில் ஒருவர் நாகதேவதையை வழிபடுவது சிறப்பு. வாரந்தோறும் சனிக்கிழமை அல்லது ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபடவும். நன்றி. மீனராசி நண்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு விரயம், வெளிநாடு, ஆன்மீகம் ஆகியவற்றில் கவனம் செலுத்தும். ராகு விரயஸ்தானமான 12ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் தேவையற்ற செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது.
வெளிநாடு செல்லும் கனவுகள் நிறைவேறும். ஆன்மீக பயணம் அல்லது ஆன்மீக சிந்தனைகள் மேலோங்கும். தியானம், தர்ம காரியங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். அயன சயன சுகத்தில் பற்றின்மை ஏற்படும். தனிமையில் செயல்படுவது நன்மை தரும். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். தூக்கம் சரியாக இருக்காது. தூக்கத்தில் கெட்ட கனவுகள் வரலாம். சோம்பல் அதிகம் இருக்கும். தொழிலில் லாபம் உண்டு. கேது ருணரோக சத்ருஸ்தானமான 6ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் கடன் நோய் உண்டு. உடல் உபாதைகள் ஏற்படும். வயிறு பிரச்சனை உண்டு. எதிரிகள் வீழ்வர். வம்பு வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான நிலை ஏற்படும். போட்டிகளில் வெற்றி பெறுவீர். உத்தியோகத்தில் உங்களை நிலை உயரும். 12ஆம் இடத்தில் உள்ள ராகுவால் செலவுகள் கட்டுக்குள் இருக்க ஆடம்பர செலவுகளை குறைக்கலாம். ஆன்மீக விஷயங்களுக்காக செலவு செய்வது நன்மை பயக்கும். 6ஆம் இடத்தில் உள்ள கேதுவால் எதிரிகளின் தொல்லை, கடன், நோய் விலக செவ்வாய்க்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வழிபடவும். முடிந்தால் மருத்துவ உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவலாம். நன்றி.